ஆரம்பத்திலே நம்ம எங்கே இருக்கிறோம்னா, இது நால் ரோடு ஒயின் ஷாப், பூங்கா நகர் பக்கத்தில். இந்த அங்கே ஒரு வண்டி வருதுல்ல, அதை தாண்டி அங்கிட்டலாம் கம்பெனிங்க இருக்குது. நைட்டெல்லாம் வேலை முடிஞ்சு லேடிஸ் எல்லாம் அங்கே வேலை பார்த்தாங்கன்னா இந்த வழியில் எப்படி வருவாங்க? இது வந்துட்டு அந்த க்ரீன் கலர் நெட்டு விட்டுருக்காங்கல்ல, அது வந்துட்டு அந்த க்ரீன் கலர் வலை ஒயின் ஷாப் பார். இப்போ எதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, சும்மா ஒரு ரவுண்ட்ஸ் வந்தேன் ரவுண்ட்ஸ் வந்தேன் அப்போ சும்மா இதில் ஒரு ரவுண்டு, அவ்வளோதான். மற்றபடி நாம் அந்த பாதைக்கு போக மாட்டோம், உங்களுக்கே தெரியும். நீங்கள் குடிபோதையை விடக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்க அப்படின்னா இது மாதிரியான இடங்களுக்கு வரவோ, நீங்கள் எங்கெல்லாம் நின்று தண்ணி அடிச்சிங்களோ அங்கெல்லாம் போகக்கூடாது. அந்த மாதிரியான நபர்கள் கூட பேசக்கூடாது, அதிகமாக பழக்கம் வச்சுக்கூடாது, அவங்க கூட அதிகமாக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதை வலியுறுத்தும் வகையில் இங்கே நின்று ஒரு வீடியோ. ஓகே, என்னல ஃபோன் வருது? சரி ஓகே, இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு.
இப்போது சும்மா தான் வீட்டில் படுத்திருக்கேன். ரெண்டு வருஷம் தொடர்ந்து வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுனால, இங்கே திருப்பூரில் இருக்கும்போதும் வேலை வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுனால, இப்போ வீட்டில் இருக்கிறதுக்கு எப்படா வீட்டுக்குள்ளே போய் ரிலாக்ஸாக இருப்போம், ஒரு அமைதியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நம்ம போவோம் அப்படின்னு நினச்சி நான் ஏங்கியிருக்கேன். இப்போ சும்மா இருக்கிறது நம்மளுக்கு பரபரன்னு இருக்குது. என்னடா பண்ணுறது, வாய்க்காலில் தண்ணி வருதான், வாய்க்காலில் தண்ணி நிரம்பி ஓடிக்கிட்டு இருக்கான். இந்த பெரிய வாய்க்கால், பொன்னகர் வாய்க்கால், ஆண்டிப்பாளையம் வாய்க்கால்லாம் சும்மா அடி தண்ணி தெரிச்சுக்கிட்டு இருக்குதான், நொம்பி வழிஞ்சு ஓடுதான். ஆண்டிப்பாளையம் வாய்க்கால்லாம் ரொம்ப ஆழம். போகலாம் அப்படின்னு மனசு பரபரன்னு இருக்குது. வெயில் சரியான வெயிலாகவும் இருக்குது. மண்டை ஓடிக்கிட்டு இருக்கு நண்பர்களே, தூக்கமும் வர மாட்டேங்குது. ம்
திருப்பூரில் தீ போல வெயில், அதி தீவிரமாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மண்டை காயுது, தூக்கமும் வரமாட்டேது. செல்லில் சார்ஜ் குறைஞ்சிருது, அப்புறம் செல்லுக்கு சார்ஜ் போடணும், சார்ஜ் போட்டுக்கிட்டே செல்லு யூஸ் பண்ணணும். நேற்றுக்கு லைவில் சார்ஜ் இல்லாமல் லைவ் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு மொபைல். ஸோ இன்றைக்கெலாம் சார்ஜ் போட்டு பக்காவாக ரெடி பண்ணி போகணும் லைவுக்கு. இப்போ மணி ரெண்டரை ஆகும், மணி மூன்றரை, மூணு முப்பத்தி ஒன்று. ஊரே அமைதியாக இருக்குது. இதுதாங்க திருப்பூர். ஊர் சனமே வேலைக்கு போயிடுச்சு, நம்ம மட்டும் தான் வீட்டில் வெட்டியாக இருக்கிறோம். அம்மா கூட சரி, அம்மா வீட்டில் இருக்குது. மற்றபடி மக்கள் மக்களை சொல்கிறேன். இதே எங்கள் கிராமமாக இருந்தால், கிராமமாக இருந்தாலும் வெயில் நேரத்தில் எல்லாம் வீட்டில் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஆனாலும் சொல்கிறேன், ஒரு ஈவினிங் டைம்லலாம் அப்படி அப்படி ஆள் நடமாட்டம் இருக்கும்ல காலையில் நேரத்தில். இங்கெல்லாம் காலையில் எழுந்துச்சுன்னா பரபரன்னு வண்டி எடுத்துகிட்டு பறந்துடுவாங்க வேலைக்கு. அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு மேலே எல்லாம் வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. மேக்ஸிமம் ஒம்பது மணிக்கு மேலே தான், எட்டு மணிக்கு எட்டரை மணிக்கு வேலை முடிஞ்சு தான் வருவாங்க. கம்பெனியில் வேலை செய்கிறவங்க, இந்த ஆஃபீஸர்ஸ், டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் ஒரு ஈவினிங்கெல்லாம் வேலை முடிஞ்சு வீட்டை பக்கம் போயிடுவாங்க.
மற்றபடி பார்க்கலாம் முடியாது. இங்கே சும்மா நின்று அங்கிட்டு இங்கிட்டலாம் நின்றுட்டு இருக்க மாட்டாங்க. ஒரே பிஸி லைஃபு இந்த திருப்பூர். இதில் வேலை இல்லாமலாம் வந்து மாட்டிக்கிட்டோம்னா மண்டை காஞ்சிரும். இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் சாப்பிடல, சாப்பிடுவோம். தண்ணி தாங்க அதிகமாக இருக்குது.
சரி, ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாளோட கடைசி நிமிடங்களில் நான் இருக்கிறேன். ஓகே, இப்போ தான் லைவ் முடிஞ்சுது. லைவ் அவ்வளோ சிறப்பாக போகலை. ஓகே, சுப்பிரமணி கூட சுப்பிரமணி கூட ஒரு சண்டையாச்சு. நம்ம அதிதீவிர சப்ஸ்கிரைபர் ஒரு பையன் என்னை பேட் கமெண்ட் பண்ணிட்டான் இன்ஸ்டாகிராமில். I don't know, ரொம்ப நெருக்கமான பையன். இப்போ கொஞ்ச நாளாக கேப்பு, டக்குன்னு பேட் கமெண்ட் பண்ணிட்டான். ஓகே, நாம் அன்பு வச்சா வச்சது தான், அதில் மாற்றம் இல்லை, பார்த்துக்கலாம். பிடிச்சிருந்தா இருக்கட்டும், பிடிக்கலன்னா போகட்டும். சுப்பிரமணியன் ஒரு பையன், அவன் குரூப்பை விட்டு வெளியாகிட்டான். அது வேற ஒரு கதை, அதை போய் சந்திக்கணும். இப்போ இப்போ மெசேஜ் வருது எனக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி போய் அவனை வந்துட்டு சேர்த்து விட்டு அவன்கிட்ட கொஞ்ச நேரம் கடலையை போடுவோம். ஓகே, இந்த நாள் எந்த ஒரு குடிபோதையும் இல்லாத ஒரு நாளை நான் உருவாக்கி கடந்ததில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்ன மாதிரி இருக்கும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாடாதீங்க. ஓகே, இந்த நாள் நம்மளோட நோக்கம் என்ன? நான் ஆல்கஹால், குடிபோதை பிரச்சனைகள் இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வாழணும் அப்படிங்கிறது. அந்த வகையில் நான் சக்ஸஸ் சக்ஸஸ். ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். தொடர்ந்து பாருங்கப்பா, அப்போ தான் என்னோடய கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு புரியும். சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.